ஒன்றிய அரசு பண்றதெல்லாம் பாலிடிக்ஸ் பண்றாங்க அவங்க. நேற்று கோவைக்கு வந்த பிரதமர்ல இருந்து அவரு வந்து என்ன சொல்லிட்டு போறாரு, எல்லாம் பாலிடிக்ஸ் தான். அங்க metro ரயில் விடுறது கூட என்ன தடை பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் metro ரயில் விடுறதுக்கு அவர்கள் இதுல கையெழுத்து விளக்கம் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாரு அவங்க மத்திய அமைச்சர் ஒருத்தர், இதெல்லாம் கே அதெல்லாம் கேட்டிருக்கணும்ல. வினாக்களை அவர்கள் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குத, இந்த இடம் போதுமா வேணாமான்னு கேள்வி கேட்டு அவங்க நிராகரிச்சிருந்தா கூட பரவாயில்ல. ஒண்ணுமே கேட்காம நிராகரிக்கணும்னா இது அரசியலுக்காக செய்யப்படுகிற சூழ்ச்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இதெல்லாம் ஏங்க அதுதான் சொல்றேன் நான். அவர்கள் சொல்லுவதெல்லாம் வினாக்களாக கேட்டு தமிழக அரசிடமிருந்து பதில் பெற்றிருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பது என்பது அவர்கள் செய்கிற அரசியலை தவிர, அவர்கள் தமிழகத்து மக்கள் என்று சொன்னால் இங்கே திராவிட முன்னேற்ற